ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது மூன்று விதமான பதில் நமக்கு வரும். எந்த ஒரு ஜெபத்துக்குமே மூன்று விதமான பதிலை கர்த்தர் கொடுப்பார். சிலருக்கு கர்த்தர் என்ன பண்ணுவார்னா yes அப்படின்னு சொல்லுவார். எஸ்ன்னு சொல்லுவார். என்ன சொல்லுவாருங்க? ஆமா, எஸ்ன்னு சொல்லுவார். எசேக்கியா ஜெபம் பண்றாரு. எசேக்கியா ஏசாயாவை அனுப்பி சொல்றாரு, எசேக்கியா உன் நாட்கள் முடிஞ்சிச்சு, உன் வீட்டுக்காரங்களை ஒழுங்குபடுத்து, நீ மரிக்க போறனோடனே எசேக்கியா செவுருப்புறமா திரும்பி, ஆண்டவரே நான் செய்த எல்லாத்தையும் நினைச்சு பாருங்கப்பா, உங்களுக்காக நான் செய்ததை நீங்க நினைச்சு பாருங்கப்பா, கொஞ்ச நாள் ஜீவனை கொடுங்கப்பா, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் குழந்தை கூட எனக்கு பிறக்கல அப்படின்னு கெஞ்சினா பாருங்க. உடனே ஆண்டவருடைய பதில் வருது, yes அப்படின்னு வருது. என்ன வருதுங்க? சரி, ஏசாயா கிட்ட சொல்லி அனுப்புற, ஏசாயா என் தாசனாகி எசேக்கியா ராஜா கிட்ட போய் சொல்லு, அவனுக்கு நான் 15 ஆண்டுகளை கூட்டி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமென். 2 ராஜாக்கள் 20:1-10 வரைக்கும் வாச்சிங்கன்னா அந்த சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. தானியேல் ஜெபிக்கிறார். வசனம் சொல்லுகிறது, தேவதூதன் வந்து சொல்றாரு, தானியேலே நீ மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொண்டு துவங்கின பொழுதே, ஜெபத்தை ஆரம்பிச்ச பொழுதே பரலோகத்திலிருந்து உனக்கான பதிலை என்ன பண்ணிட்டேன் நானு வாங்கின்னு வந்துட்டு ஆண்டவர் கொடுத்துட்டாருன்றார். ஆமென். சத்தமா சொல்லுங்க. தானியேல் 9:23 எழுதப்பட்டிருக்கு. யாக்கோபு யாப்போக்கு ஆற்றங்கரையில ஜெபிக்கிறார், போராடி ஜெபிக்கிறார். ஆண்டவரே நீங்க என்ன ஆசீர்வதித்தால் ஒழிய நான் என்ன பண்ண மாட்டேன், உங்களை விட மாட்டேன்னு ஜெபிக்கிறார் பாருங்க. ஆண்டவர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றி yes அப்படின்னு பதில் கொடுக்கிறார். ஆமென், ஆமென். சில நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட இருந்து நமக்கு எப்படி பதில் வரும்னா எஸ்ன்னு வரும். ஆமென். நம்ம வேலைக்காக, படிப்புக்காக, குடும்பத்துக்காக நம்ம கேட்கும் பொழுது yes நான் வந்து செய்யறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்னொரு பதில் இருக்குங்க. என்ன பதில்னா, சில நேரத்துல நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நோன்னு சொல்லிடுவார். என்னங்க? இயேசு கிறிஸ்து என்ன ஜெபம் பண்றாருன்னா, கெத்செமனே தோட்டத்துல இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் சொல்லுங்க, நீங்குபடி செய்யுங்க, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏசப்பா என்ன பண்ணிட்டாருங்க, மரணத்தை பார்த்து ஐயோ மரணம் வந்தோன்னா அவர் பயந்துட்டாருங்க அப்படின்றாங்க பாருங்க. அவர் மரணத்தை பார்த்தெல்லாம் பயப்படலைங்க. மரணன்றது அவருக்கு வந்து பயம் இல்லை. எதற்காக அவர் அப்படி அப்படி ஜெபிக்கிறார் அப்படின்னா, இது வரைக்கும் அவர் பிதாவை விட்டு பிரிஞ்சதில்லை. என்ன சொல்லுங்க? அதாவது மரணம் கூட அவருக்கு லேசாக தான் தருது. அவருக்கு எது கஷ்டமாயிடுச்சுன்னா, பிதாவின் முகம் மறைக்கப்படுமே, பிதாவை விட்டு நான் சில மணி நேரம் பிரிஞ்சிருக்கிற அந்த அந்த நிலைமை வந்துருமேன்ட்டு அதை அவரால் தாங்க முடியல. அதனால தான் ஜெபம் பண்றாரு, இந்த பாத்திரம் இதை என்னை விட்டு நீங்க கூடுமானா. பிதாவாகிய தேவன் சொல்றாரு தம்முடைய குமாரனை பார்த்து, நோ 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 நோ, இயேசு கிறிஸ்துவே நீங்க இதை நீங்க ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், என்னை விட்டு நீங்க பிரிஞ்சு தான் ஆகணும். காரணம் தம்முடைய பிள்ளைங்க மீட்கப்படணுன்றதுக்காக. ஆமென். நீங்கள் நானும் பாவத்திலிருந்து மீட்கப்படணுன்றதுக்காக இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகி தேவன் நோன்னு சொல்றாருங்க. ஆமென். சத்தமா சொல்லுங்க. மோசே இந்த கண்மலையை பார்த்து பேசுன்ற இன்ஸ்டன்ட்ல அவர் என்ன பண்ணிடுறாருங்க, முதல் முறை அடிக்க சொல்றாரு, அடிச்சிடுறாரு, தண்ணி வருது. ரெண்டாவது முறை அதே மாதிரி ஜனங்க என்ன பண்றாங்கன்னா தண்ணி வேணும்னு பிரச்சனை பண்றாங்க. அந்த முறை கர்த்தர்கிட்ட மோசே போறாரு. மோசே கிட்ட ஆண்டு சொல்லுவாரு, கண்மலையை பார்த்து பேசுப்பா அப்படின்னா அவர் என்ன பண்றாருங்க, போய் அடிச்சிடுறாரு. அடிச்ச உடனே ஆண்டுருக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுது. மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ கானானுக்கு போக மாட்ட மோசே அப்படின்னு உடனே மோசே கெஞ்சுறார், ஆண்டவரே அப்படின்னு போது ஷட் அப், இதை குறித்து என்கிட்ட பேசாத, நோ, நீ போக மாட்டேன்னா போக மாட்டேதான், ஷட் அப்ன்றாருங்க. நோன்னு பதில் கொடுக்குறார். சில நேரத்தில் நம்முடைய ஜெபத்துக்கு எப்படிங்க பதில் வரும்? சத்தமா சொல்லுங்க. சில நேரத்தில் எப்படி பதில் வரும்னா எஸ்ன்னு வரும். சொன்னா ரெண்டாவது சில நேரத்தில் எப்படி தெரியுங்க பதில் வரும்? வெயிட் அப்படின்னு வரும். இதெல்லாம் ஆன்சராங்க? ஆமா, இது ஆன்சர் தான். வெயிட்ன்றது என்னதுங்க? ஆமா, சில நேரத்தில் கர்த்தரே வெயிட்டுன்னுவாரு, இல்லைன்னா சைலண்டா இருப்பார். அப்படின்னா நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், காத்திருக்கிற நாட்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஆமென். ஆபிரகாமுக்கு 75 வயசுல வாக்குத்தத்தத்தை கொடுத்து கூப்பிடுறாருங்க. எப்ப நிறைவேறுச்சு சொல்லுங்க? எத்தனை வருஷம் வெயிட் பண்ணாருங்க? 25 இயர்ஸ் அவர் என்ன பண்றாரு? வெயிட் பண்றாரு. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்கும், வாக்குத்தத்தங்கள்லாம் நமக்கு நேரா வரும், உண்மை. ஆனா சில நேரத்துல கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அவருடைய டைம்காக வெயிட் பண்ண சொல்லுவார். வெயிட் அப்படின்னு சைலண்டா இருப்பார். நமக்கு முன்னாடி கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துரும், நமக்கு வெயிட்டுன்னுவாரு, நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நமக்கு பின்னாடி கடைக்கால் நோண்டவங்களாம் வீடு கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளது இன்னும் கடைக்காலே நின்று இருக்கும், இன்னும் பூசு வேலை எதுவுமே நடந்திருக்காது. சில நேரத்தில் கர்த்தர் வெயிட் அப்படின்னு பதில் கொடுப்பார் பாருங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வேதாகமத்துக்கு பைபிள் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆபிரகாமுக்கு அப்படி பண்ணி, யோசேப்பு அவருக்கு சின்ன வயசுலேயே கனவு வருது, நான் உன்னை உயர்த்துவேன், உன் அண்ணன்மார்களாம் உன்னை வந்து வணங்குவாங்க. கனவு வருதா இல்லைங்களாங்க? ஆனா எப்போ அது நிறைவேறுதுன்னா 30 வயசுக்கு மேல நிறைவேறுது. அவர் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் அவர் என்ன பண்றாரு, வெயிட் பண்றாரு. தாவீதுக்கு சின்ன வயசுலயே அபிஷேகம், ராஜரிக அபிஷேகம் வந்துடுது. ஆனா அவன் 30 வயசுக்கு மேலதான் என்ன வர்றாரு, அவருக்கு உண்மையாவே ராஜ்ய பாரத்தை சுதந்திரிக்கிறார். வெயிட்டுன்னு சொல்லுவார் சில நேரத்துல. ஆனா இன்னைக்கு நம்முடைய சபைக்கு ஆண்டுடைய பதில் எப்படி தெரியுமா வருது? நீங்க ரொம்ப விசேஷமானவங்க, எஸ்ன்னு சொல்றார். உங்களை பார்த்து வருது, ரிசீவ் பண்ணிக்கோங்க.
பிரதர், என் கடன் பிரச்சனை இந்த மாசம் மாறுமா? கர்த்தர் சொல்ல எஸ், இந்த மாசம் கடன் பிரச்சனை மாறும், உன் போராட்டம் மாறும், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் முடிவு கொண்டு வரும்படி வந்திருக்கிறன்றார். அதுதான் அப்பா கிட்ட இருந்து வர்ற ஆன்சர். அல்லேலூயா. எஸ்ன்னு சொல்றாருங்க. ஆமேன். சத்தமா சொல்லுங்க. உங்களை பார்த்து எஸ்ன்னு சொல்றார். குழந்தை பிறக்குமா? கண்டிப்பா பிறக்கும். எஸ்ன்னு சொல்லிட்டார். அவர் வந்துட்டார். அவருடைய சமூகம் வந்துடுச்சு, அவருடைய பிரச்சனை வந்துடுச்சு. இந்த மாசம் அற்புதம் நடக்கும். என் வியாதி மாறுமா பிரதர்? ஆண்டவர் சொல்றார், எஸ், உன் வியாதி மாறும், உன் பிரச்சனை மாறும், உன் போராட்டங்கள் மாறும். இவ்வளோ நாள் நீ கண்ணீர் வடிச்சிருந்தல, உன் கண்ணீருக்கான பதில் இந்த மாசத்துக்கான பதிலா இந்த வசனம் இருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய சபைக்கு கொடுத்தது என்னன்னா எஸ் அப்படின்ற பதில். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வருகிற கர்த்தருடைய பதில் என்ன தெரியுமா? நீங்க என்னென்ன காரியத்துக்கு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களோ, நீங்க என்னென்ன குழப்பத்தோடு வந்தீங்களோ, பிரதர் இதை ஆரம்பிக்கலாமா, இது நடக்குமா, பல குழப்பத்தோடு வந்திருப்பீங்க. இன்னைக்கு அப்பா சொல்றாரு உங்களை பார்த்து எஸ் ப்ரொசீட் அப்படின்ற. கட்டாத வீடு கட்டப்படுமா? கட்டப்படும். அல்லேலூயா. பிரதர், எத்தனையோ நாள் விதைச்சிட்டே இருக்கிறேன், அறுப்புடா, நிச்சயமா அறுக்க போறீங்க. அல்லேலூயா. இந்த மாச கர்த்தருடைய பதில் நமக்கு நேராய் வருகிறது. எஸ், எஸ், நான் செய்வேன், உன்னை விடுவிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்.